வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல 6 tractor சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. ஆறுமே பார்த்தீங்கன்னா தரமான பட்ஜெட்டில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய வண்டின்னு பார்த்தீங்கன்னா ஸ்வராஜ் 735 FEங்க. TN 31 registration, 2005 மாடலுங்க, 39 HP வரும். ரெண்டாவது ஓனர் வண்டிங்க. Normal steering, oil brake, single கிளச்சோடு இருக்குது. டயர் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ஒரு 40% கண்டிஷனில் இருக்குது. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 20% கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா சேரோடாத வண்டிங்க. வண்டிக்கு புக்கு கையில் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாதுங்க. இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 2 லட்சம் ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து பேசிக்கலான்னு ஓனர் சொல்லியிருக்காரு. அடுத்துமே பார்த்தீங்கன்னா ஸ்வராஜ் 735 FE தான். 2008 மாடலுங்க, 39 HP வரும். ரெண்டாவது ஓனர் வண்டிங்க. Normal steering, oil brake, single கிளச்சோடு இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா பேக் ஒரு 10% கண்டிஷனில் இருக்குது. ஃப்ரண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 20% கண்டிஷனில் இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப் மட்டும் இருக்குது. TN 29 registration. வண்டிக்கு புக்கு கையில் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. விலைன்னு பார்க்கும்போது 2,30,000 ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா MFல 9000ங்க, TN 31 registration, 2010 மாடலுங்க. ரெண்டாவது ஓனர் வண்டி, 50 HP வரும். Power steering, oil brake, double clutch ஆப்ஷனோடு இருக்குது. டயர் நாலும் பார்த்தீங்கன்னா ஒரு 20% கண்டிஷனில் இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குது. வண்டிக்கு புக்கு கையில் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாதுங்க. தெளிவாக இருக்குது. ஃபுல் ஆப்ஷன் வண்டி. பேலர் ஓட்டுறதுன்னா எடுத்துகிட்டு போய் ஓட்டலாங்க. வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 2,20,000 ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் அபவுட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்வராஜ் 855 FEங்க, 2004 மாடல், 52 HP வரும். மூணாவது ஓனர் வண்டிங்க. Normal steering, oil brake, single கிளச்சோடு இருக்குது. டயர் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு 90% கண்டிஷனில் இருக்குது. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ரீ டயருங்க, ஃபுல் டயர் இருக்குது. TN 74 registration. Extra ஃபிட்டிங்ஸில் டாப்பும் ஹூக் பெட்டும் இருக்குதுங்க. வண்டிக்கு புக்கு கையில் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாதுங்க. விலைன்னு பார்க்கும்போது 1,75,000 ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா மஹேந்திரா 475 DI Sarpanch series tractor ங்க. 2015 மாடல், 42 HP வரும். ஒரே ஓனர் வண்டிங்க. Normal steering, oil brake, single கிளச்சோடு இருக்குது. டயர் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ஒரு 30% கண்டிஷனில் இருக்குது. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டுங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பும் ஹூக் பெட்டும் இருக்குது. வண்டி தெளிவாக இருக்குதுங்க. புக்கு கையில் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. விலைன்னு பார்க்கும்போது 3,30,000 ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா நியூ ஹோலண்ட் 4510ங்க. இந்த வண்டி கூடவே ரொட்டாவேட்டர் சேல்ஸ்க்கு இருக்குது. சக்திமான் 36 பிளேடு ரொட்டாவேட்டர், கியர் டைப் ரொட்டாவேட்டருங்க.
வண்டி பார்த்தீங்கன்னா 2011 மாடலுங்க. 45 HP வரும். ஒரே ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, single கிளச்சோடு இருக்குது. டயர் பார்த்தீங்கன்னா பேக் டயர் ஃப்ளாட்டுங்க. ஃப்ரண்ட் ஒரு 40% கண்டிஷனில் இருக்குது. TN 41 registration. வண்டிக்கு புக்கு கையில் இருக்குது. இன்சூரன்ஸ் கிடையாதுங்க. ரொட்டாவேட்டரோட சேர்த்து பார்த்தீங்கன்னா 3 லட்சம் ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. எல்லா டிராக்டருமே பார்த்தீங்கன்னா ஒரே லொக்கேஷனில் தாங்க இருக்குது. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டை ஸ்வராஜ் ஷோரூமில் தாங்க இருக்குது. ஸோ அங்கே போனீங்கன்னா நீங்கள் வந்து எல்லா டிராக்டருமே வந்து பார்த்துக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது லோ பட்ஜெட்டில் வண்டி தேடிட்டு இருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.